எம்ஜிஆருக்கு கொடுத்த சத்தியம் கடைசி வரை சிவாஜியை வைத்து படம் எடுக்காத பிரபல தயாரிப்பாளர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தாய்க்கு பின் தாரம் படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் மீண்டும் சின்னப்பா தேவருடன் இணைந்த படம் தாய் சொல்லை தட்டாதே. கிளாசிக் தமிழ் சினிமாவின் முன்னணி தயாரிப்பாளராக இருந்த சின்னப்பா தேவர் எம்ஜிஆர் நடிப்பில் அதிகமான படங்களை இயக்கியவர் என்ற பெருமையை பெற்றிருந்தாலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் ஒரு படத்தை கூட தயாரிக்கவில்லை. ஏன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எம்ஜிஆர் பானுமதி நடிப்பில் வெளியான படம் தாய்க்கு பின் தாரம். சின்னப்பா தேவர் இந்த படத்தை தயாரித்திருந்தார்.
இதுதான் அவர் தயாரித்த முதல் படம். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்திருந்தாலும் இந்த படத்தின் டப்பிங் பணிகள் போது ஏற்பட்ட மோதல் காரணமாக எம்ஜிஆர் அதன்பின் சின்னப்பா தேவர் தயாரிப்பில் நடிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து நீலமலை திருடன், செங்கோட்டை சிங்கம் உள்ளிட்ட சில படங்களை நடிகர்களை வைத்து தயாரித்த சின்னப்பா தேவர் சிவாஜி கணேசனின் தீவிர ரசிகர்.
சில.
மேலும் அவரின் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவரை சந்தித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அவருக்கு பரிசு பொருட்களை கொடுத்துவிட்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்துள்ளார். மேலும் சின்னப்பா தேவர், சிவாஜி இருவருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இருவருக்கும் இடையே நெருங்கிய நட்பு இருந்துள்ளது. ஆனால் தனது திரை வாழ்க்கையில் சின்னப்பா தேவர் சிவாஜியை வைத்து ஒரு படம் கூட தயாரிக்கவில்லை. இதற்கு முக்கிய காரணம் எம்ஜிஆர் என்று கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தாய்க்கு பின் தாரம் படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் மீண்டும் சின்னப்பா தேவருடன் இணைந்த படம் தாய் சொல்லை தட்டாதே. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் போது சின்னப்பா தேவரிடம் எம்ஜிஆர் ஒரு சத்தியம் வாங்கியுள்ளார். நீங்கள் என்னை வைத்து தான் படம் தயாரிக்க வேண்டும், மற்ற நடிகர்களை வைத்து நீங்கள் படம் தயாரிக்க கூடாது. குறிப்பாக சிவாஜி கணேசன் நடிப்பில் நீங்கள் எந்த படத்தையும் தயாரிக்க கூடாது என்று அம்மா படத்தின் மீது சத்தியம் வாங்கியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த சத்தியத்தின் காரணமாகத்தான் எம்ஜிஆர் நடிப்பில் தொடர்ந்து படங்களை இயக்கி வந்த சின்னப்பா தேவர் எம்ஜிஆர் அரசியலுக்கு சென்ற பின் ரஜினிகாந்த், ஜெய்சங்கர் உள்ளிட்ட நடிகர்களை வைத்து படம் தயாரித்த சின்னப்பா தேவர் சிவாஜி கணேசனை வைத்து ஒரு படம் கூட தயாரிக்கவில்லை. ஆனாலும் இருவருக்கும் இடையே கடைசி வரை நெருங்கிய நட்பு இருந்தது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் சினிமாவில் அந்த காலத்தில் மாபெரும் ஆளுமைகளாக இருந்த இரு நடிகர்கள் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் என சிவாஜியும் மக்கள் திலகம் என எம்ஜிஆரும் மக்கள் மத்தியில் ஜொலித்து வந்தார்கள். சிவாஜியின் பலமே அவர் பேசிய வசனங்கள் தான். பராசக்தி தொடங்கி மனோகரா, கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற எண்ணற்ற திரைப்படங்களின் மூலம் பல உரையாடல்களை தன்னுடைய கணீர் குரலால் பேசி உலகம் முழுவதிலும் இருந்த தமிழர்களின் மனதில் இன்று வரை வாழ்ந்து வருகிறார் சிவாஜி. அதே வேளையில் மக்களுக்கு பல நல்ல கருத்துக்களை தன் படங்களின் மூலம் சொல்லி ஒவ்வொருவரும் எப்படி இருக்க வேண்டும் என தன் நடிப்பால் புரிய வைத்தவர் எம்ஜிஆர். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.